Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு டே இன் my life, ஒரு டே இன் my லைஃப்பில் ரெண்டு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விலாக் வந்து சண்டே அன்னைக்கு வந்து லன்ச் பண்ணுறதுக்காக இது வந்து அப்பா வந்து பீஃப் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வச்சு சூப்பரான ரெசிபி வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். பீஃபோட பிரியர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பீஃப் வந்து வாங்கிட்டு வந்த உடனேங்கிறனால அப்படியே வந்து தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து இதை வந்து வேக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வேக போடுறதுக்கு வந்து பீஃபில் நம்ம தண்ணி எதுவும் தே ஊற்ற தேவையில்லை, கழுவி எடுத்ததே போதும். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் ரெண்டு பச்சை மிளகா. இதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேறு மாதிரி செய்ய வாய்ப்பே இல்லை. அவ்வளோ வந்து ஈஸியாக அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். இப்போவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்து நம்ம வேக வச்சுருவோம் இல்லையா, இந்த டைம் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா அண்ட் வந்து ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நான்வெஜ் வந்து செய்யறது ரொம்ப வேலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபியாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இது கூடயே வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன குக்கருக்குள்ளே நான் வந்து இவ்வளோ ஐட்டமும் வந்து வேக போடுறேன். இது வந்து பெரிய குக்கரில் வேக போட்டால் கரெக்டாக இருக்கும். பட் என்கிட்ட இந்த குக்கர் தான் இருக்குது. குக்கர்லாம் ஹபி வந்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இரு அங்கே இருக்குது, அங்கேருந்து எல்லாமே வரணும். சரி, அது வரைக்கும் இதை வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு மேனேஜ் பண்ணி பார்க்குறேன். ஆனால் ரொம்பவே டஃப்பாக இருக்குது. இது கூட வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி எப்பவும் போல் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இதை வந்துட்டு ஒரு அஞ்சாறு விசில் பக்கம் வச்சிடலாம். ஸோ இது ஒரு பக்கம் வேகட்டும். அந்த பீஃப்லேருந்தே தண்ணி விட்டு வேகும். அதனால் நான் கழுவி வச்சதோடு சரி, தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒரு அஞ்சாறு விசில் விடட்டும். இது வந்து நான்வெஜ் அப்படிங்கிறனால நான் வந்துட்டு சர்வீஸ் கிச்சனில் வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
இங்கே வந்து நம்ம வீட்டு செல்லக்குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃப்ரீ டே இல்லையா அவங்களுக்கு. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு தான் ஜாலி. அவங்க இஷ்டத்துக்கு டிவி பார்ப்பாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஹாயாக இருப்பாங்க. ஆனால் நமக்கு மட்டும் ரெஸ்ட் டே கிடையாது. ஆனால் இந்த சண்டேயில் நமக்கு ஒரு ஜாலி, ஒரு ஹாப்பினஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையிலேயே அறக்க பறக்க எந்திரிச்சு என்ன செய்ய போகிறோன்னு யோசிக்காமல் கொஞ்சம் பொறுமையாக தூங்கி எந்திரிச்சு ஏதாவது சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணிவிட்டு காலை பொழுதை கொஞ்சம் ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிரடியாக இறங்குவோம் பார்த்தீங்களா. பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்குது, ஏதாவது நான்வெஜ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டென்ஷன் தான். கட கட கடன்னு எல்லாத்தையும் முடித்து அதில் சாப்பிட வச்சு இன்றைக்கி டே ஃபுல்லாக அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணங்காட்டியும் ம் போதும் போதும் அப்படிங்கிற லெவலுக்கு அந்த ஒரு டேவே அனுப்பிச்சி விட்றலாம் நாளைக்கு ஸ்கூலுக்குங்கிற மாதிரி வந்துடும். உங்கள் வீட்டில் எப்படின்ட்டு சொல்லுங்கள். Back to recipe. இப்போ நம்ம ரெசிபியை பார்த்துருவோம். ஒரு பேன் வச்சுட்டு பேனில் வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கோகனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பீஸ் வந்து ஏலக்காய், ஒரு ரெண்டு பட்டை துண்டு அண்ட் மூணு கிராம்பு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஸ்பைசஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அது என்னென்ன ஸ்பைசஸ்ன்னு நான் ஆட் பண்ணும்போது சொல்கிறேன். அண்ட் கறி வந்து நல்லா விசிலெல்லாம் அடங்கி நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து சிம் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தூள், கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து எண்ணெயோடு சேர்த்து லைட்டாக அப்படி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா வேக வச்ச கறி இருக்கு இல்லையா, இது வந்து மட்டன்லேயும் நீங்கள் செய்யலாம், பீஃப்லேயும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பீஃபில் செஞ்சுருக்கேன். வேக வச்ச கறியை அந்த தண்ணியோடையே வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஆல்ரெடி நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து அப்படியே தண்ணியோடு சேர்த்து இந்த தண்ணி நல்லா சுண்டி இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா சுருள சுருள நீங்கள் பெரட்டி இறக்குனீங்கன்னா வேறு லெவல் வீடே மணக்கிற அளவுக்கு பீஃப் பெரட்டல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அந்த பீஃப் வெந்த இஞ்சி பூண்டு தண்ணி இருக்கு இல்லையா, அதோடு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படியே வந்து இதை ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியோ இல்லை ஓப்பன்லேயே வச்சோ நீங்கள் வந்து அந்த சுருள சுருள அந்த தண்ணியெல்லாம் வற்றி வர அளவுக்கு பெரட்டி இறக்கணும். ஸோ இது கூட வந்து நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ கருவேப்பிலை இருக்கோ அவ்வளோ கருவேப்பிலையும் உருவி சேருங்க, செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபியை வந்து என்னோட ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த ரெசிபியை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பீஃப் அப்படின்னாலே வந்துட்டு இதை தான் செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பசங்களும் சொல்லுவாங்க. உங்களோடையுமே என்னோடய ஈஸி ரெசிப்பியில் இதுவும் ஒரு ரெசிபியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து மறக்காமல் கருவேப்பிலை சேர்த்து நல்லா சுருள சுருள பரட்டுங்க.
அன்னைக்கு இந்த பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சதை பார்த்துருப்பீங்க. அதோட நெக்ஸ்ட் டே தான் வந்து இந்த விலாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னும் வந்துட்டு இது எல்லாத்துலேயுமே எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ இது ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இன்றைக்கான வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சைடாக வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு நம்மளோட அந்த பரட்டல் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் அந்த ஒரு மாய்ச்சரான ஒரு டெக்ஸ்சரோட நமக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்கும். இன்னுமே ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து நம்ம வந்து சுருள சுருள பரட்டியும் இறக்கலாம். ஸோ இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அண்ட் கருவேப்பிலை, நம்ம வீட்டில் கருவேப்பிலை இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படின்ட்டு குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு ரெண்டு கொத்து பிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னுமே இந்த கருவேப்பிலை வந்துட்டு நல்லா பெரிய கிளச்சி பெரிய மரமாக ஆகலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிளையில கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. ஸோ அதனால் பார்த்து பார்த்து தான் கொஞ்சமாக பிச்சுட்டு வந்தேன். ஓகே, இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சி. ஸோ இந்த ஸ்டேஜில் அப்படியே அந்த கருவேப்பிலையை உருவி அதில் போட்டு ஒரு பரட்டு பரட்டி அப்படியே நம்ம இறக்கிட வேண்டியதான். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து பீஃப் பிடிக்கும்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னுமே சொல்லுங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு காட்டுறேன். இன்றைக்கி வந்துட்டு கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். கிள்ளி போட்டு சாம்பாரோட ரெசிபி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்ஷால்லா ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த சாம்பாருமே ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக இது வந்து நமக்கு கொஞ்சம் சோம்பலாக இருக்கிற அன்றைக்கி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷால்லா ஃப்யூச்சர் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த பீஃப் பரட்டலோட வாசம் போயிட்டு சகீம் குட்டியெல்லாம் வந்து கிச்சன் பக்கம் இழுத்துட்டு வந்துடுச்சு. ஃபைனலி பீஃப் பரட்டியிருக்கேன். வேறு இன்றைக்கி எதுவும் செய்யலை, ரைஸ் மட்டும் ரைஸ் குக்கரில் வச்சுட்டேன். இன்றைக்கி சண்டே வந்து எங்கள் வீட்டில் இதான் ஸ்பெஷல். நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதெல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்போவும் வந்துட்டு பிரியாணி சண்டேல செய்வோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. இதுக்கு வந்து ரசம் வச்சாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் சகீமுக்கு ரசம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் சகீம் குட்டிக்காக வந்துட்டு சாம்பார் வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விலாகை வந்து கண்டினியூ பண்ணுவோம். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் நல்ல வேலை இருந்துச்சு. வீடு ஃபுல்லாகவுமே க்ளீன் பண்ணிவிட்டு கார்பெட்லாம் விரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க கார்பெட் விரிக்கணும் அப்படின்ட்டு. ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி மாப்பெல்லாம் பண்ணிவிட்டு மேட் எல்லாமே வந்துட்டு அலசி போட்டிருந்தேன். எல்லாத்தையும் வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. ஸோ இந்த மேட்டை வந்து மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நானும் இதுக்கு வந்து சூட் ஆகுற மாதிரி கிரே கலர் அண்ட் பிளாக் கலரில் தான் மேட் வந்து தேடிட்டுருக்கேன். இன்ஷால்லா கிடச்சிடுச்சுன்னா நல்லா சூப்பரான குவாலிட்டியில் கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
பிளாக் அண்ட் க்ரே இந்த மாதிரி பார்த்துட்ருக்கேன். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் மாற்றிடலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்துட்டு செஸ் வந்துட்டு சகீம் குட்டி ட்ரைனிங் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா எங்கள் அம்மா கிட்ட தான். எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பேன். எல்லோரும் ஒரு ஒரு வேலை சொல்லி எஸ்கேப் ஆகிடுவோம். கடைசியில் வந்து பலியாடா எங்கள் அம்மா மாட்டிக்குவாங்க. எங்கள் அம்மா உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறானா இவன் விளையாடுறானான்னு தெரியாது. ஆக மொத்தத்தில் விளையாடிட்டு இருப்பான். ஸோ இந்த மேட்டு எல்லாமே அலசி போட்டிருந்தோம். எல்லாத்தையும் வந்துட்டு அங்கங்கே போட்டாச்சு. வீடே பார்க்கறதுக்கு நீட்டாக சும்மா பளிச்சுன்னு அழகாக இருக்குது. எப்போவுமே க்ளீன் பண்ணி முடிச்சப்ப அந்த ஆனந்தம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அப்பாடா எவ்வளோ நீட்டாக இருக்குல்ல அப்படின்ட்டு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லாமே தலைக்கீழ மாறிடும். ஆனால் வந்துட்டு அந்த ஒரு செகண்ட் நம்ம அதை பார்த்து ரசிக்க வேண்டியதுதான். ஏன்னா பசங்க இருக்கிற வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு எனக்காக வந்துட்டு நீட்டாக வைப்பாங்க. இன்னொன்று நம்ம அந்த பக்கம் போயிட்டாக்கா இந்த பக்கம் எல்லாருமே வந்து தலைக்கீழ மாறிடும். அப்புறம் இந்த டீ பாட் வந்து நான் நூதனம் போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். இதில் வந்துட்டு அங்கங்கே ஒரு ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. ஒரு பாட்டுக்கு எத்தனை ஸ்டிக்கர்ப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு உரித்து எடுத்துடலாம் ஃபஸ்ட்லேயே அப்படின்ட்டு உரிச்சிட்ருக்கேன். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு உரித்தோம் அப்படின்னாக்கா நீட்டாக வந்துடும். இல்லை நம்ம புழங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது ஒட்டிக்கிட்டு ரொம்பவே இதாக இருக்கும். அதுக்கே உள்ளே உள்ளது பார்த்திங்கன்னா சரியாக வரல. அப்புறம் நான் கொஞ்சம் அதை தேய்ச்சி தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட்டு வீடியோவில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு சகீம் குட்டியை வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, ப்ளெஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்குது அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்ட தருணம் அது. ஏன்னா வந்து என் பிள்ளைய உங்கள் பிள்ளையாக நினச்சி எவ்வளோ விஷஸ், பெஸ்ட்டான விஷஸ் எல்லாமே கொடுத்துருந்தீங்க. இனிமேல் லைஃப்பில் அவன் அச்சீவ் பண்ணணும், ஆமாம் லைஃபு ஸ்டடீஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நானும் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விலாக் வந்து கன்டினியூஸாக போட ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எத்தனை ஊது ஸ்டாண்டு வந்து வாங்கினாலும் அதனால் இங்கே எடுத்துகிட்டு வர முடியல. எல்லாமே வந்து அங்கேயே வச்சுட்டு வச்சுட்டு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஹபி சொன்ன ஒரே வார்த்தை என்னென்னா, நீங்கள் நல்லபடியாக கிளம்புங்க, இருக்கிற திங்ஸை எடுத்துகிட்டு நான் எல்லாத்தையுமே சேஃபாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், இப்போ இதை பார்க்காத அப்படின்னு சொன்னனால சரி ஓகே அங்கேருந்து அந்த மெயின் செட்டுக்கு கிளம்பும்போது நம்ம இருக்கிற திங்ஸை பத்திரமா புதுசாக வாங்கின பொருளை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்புனா போதும் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். இது ஓல்டு ஊது ஸ்டாண்டில் தான் பார்த்திங்கன்னா ஓல்ட் is கோல்டுங்கிற மாதிரி, ஃபஸ்ட் is பெஸ்ட்டுங்கிற மாதிரி அதில் தான் வந்து ஊது போட்டு வச்சேன். நல்லாயிருக்கு அதுவும் பார்க்குறதுக்கு. அண்ட் டீ குடிச்சு அண்ட் டே வந்து ஈவினிங் கம்ப்ளீட் ஆச்சு. இது வந்து next day morning. Next day morning வந்து ப்ரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட வைக்கங்காட்டியும் ஒரு போர்க்களம் தான் எங்கள் வீட்டில். சின்ன குட்டி வந்துட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த ப்ரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு கம்பல்சரி எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் நீங்கள் சொன்ன பனானா அண்ட் நட்ஸு சேர்த்த மில்க் ஷேக்குமே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதையுமே கொடுத்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமே நல்லா பழகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு அவங்கள கிளப்பி அணைச்சி விட்டுட்டு அந்த செடிகள்லாம் வந்து அப்படி ஒரு பார்வை. காலையிலே பார்த்திங்கன்னா அழகாக வந்து மல்லிகைப்பூ எல்லாமே பூத்துருந்துச்சு.
கிளைமேட்டுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க மாதிரி இருந்துச்சு. அண்ட் வந்து நல்ல மழையும் பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து அப்படியே அந்த காலையிலேருந்து நான் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வேலையும் இல்லை இல்லையா, குட்டீஸ் எல்லாமே காலையிலே கிளம்பிட்டாங்க. அதோட வந்து லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே அதுலேயே முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக எடுக்கலை. அதோட ஈவினிங் நல்ல மழை, ஒரே சந்தோஷம் சகில் குட்டிக்கு, மழை பெய்யுது வாங்க வெளியில் வாங்க வெளியில் வாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தாக்கா நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டே அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்தாச்சு. சின்ன வயசுலேருந்தே நமக்கு ஒரு ஞாபகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்யுது அப்படின்னாலே அடுத்து நமக்கு என்ன ஞாபகம் வரும்? டீ, அப்புறம் பஜ்ஜி, இல்லை சமோசா, இந்த மாதிரி ஏதாவது. சமோசாலாம் செய்யறதுக்கு நமக்கு டைம் கிடையாதுப்பா, ஆனால் வேறு என்ன செய்யலாம்? பஜ்ஜி, பஜ்ஜிக்குமே வந்துட்டு வாழைக்காய் அது எல்லாமே நம்ம கையிலையா வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கும்போது சரி உருளைக்கிழங்கு இருந்துச்சு, உருளைக்கிழங்கு வச்சு ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எல்லாம் நனைஞ்சி போச்சு பிள்ளைங்க எல்லாம், எல்லாத்தையும் வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு திரும்பி வந்து கிச்சனுக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு. சரி ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அப்புறம் அத்தை வந்து முட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த முட்டையை எடுத்து வைக்கிற வேலை, இந்த கோழி வந்து இன்றைக்கி பத்து முட்டை போட்டிருக்குமா, இன்றைக்கி இருபது முட்டை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டையெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறது ஃபுல்லாக சகில் தான். சகில் குட்டி வந்து நல்லா பொறுமையாக அழகாக வந்து எடுத்து வச்சுருவாங்க. எனக்குமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவன் வந்து இந்த வேலைலாம் செய்யறதுனால. இன்றைக்கி வந்து மழை பெஞ்சதுனால டியூஷன் எல்லாமே லீவ் அப்படின்ட்டு மெசேஜும் வந்துருச்சு. ஒரே ஜாலி தான் பசங்களுக்கு. என்ன தான் சாட்டர்டே சண்டேலாம் வந்துட்டு லீவ் கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒர்க்கிங் டேஸில் வந்து லீவ் கிடச்சிருச்சு அப்படின்னாக்கா அது வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்குது. நம்மளும் சின்ன வயசில் என்ஜாய் பண்ணியிருப்போம், இப்போ வந்து பிள்ளைங்க என்ஜாய் பண்ணுறத பார்க்குறோம். அவங்களுக்கு லீவ் விட்டாங்க அப்படின்னாக்கா நமக்கு தான் வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து ஜாஸ்தி ஆகும். ஏன்னா அவ்வளோ வேலை பண்ணுவாங்க வீட்டில் இருந்துக்கிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி, ஆனால் சின்ன குட்டி வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். இந்த முட்டையை வந்து இந்த இடத்துல வைக்கலாமா, இல்லை வந்துட்டு அந்த கார்னரே அதுக்கு ஓகேவா அப்படின்ட்டு சொல்லுங்கள். எப்போவுமே நம்ம மூளை என்ன பண்ணோம், இங்கே இருக்கிறத அங்கே தூக்கி வை, அங்கே இருக்கிறத இங்கே தூக்கி வைன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ வந்துட்டு எக் பேஸ்கெட்டை தூக்கி அப்படி இங்கே வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குது, இல்லை இதை சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தோணுது அப்படின்னாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம ஒரு கிச்சன் வீடியோ பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் பஜ்ஜி வந்து இன்ஸ்டன்ட் மிக்சர் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி இந்த மாதிரி ஏதாவது டக்குன்னு கிரேவிங் வரும்போது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இல்லைன்னா கடல மாவும் இருக்குது, அதுக்கு எல்லாமே ஆட் பண்ணணும். இது டக்குன்னு போட்டு பார்க்கலாம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி தான் இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம். நான் இல்லைன்னா கடல மாவில் தான் செய்வேன். சரி ஓகே அப்படின்ட்டு ரெடி பண்ணி, வாழைக்காய் இல்லை என்கிட்ட, அதுக்கு பதில் வந்து உருளைக்கிழங்கு இருந்துச்சு. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு ஒரு கிரேவிங்க்காக சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மழை பெஞ்சாலே யாருக்கெல்லாம் வந்து பஜ்ஜி ஞாபகம் வரும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன் அப்படின்னாக்கா ஒன் பை ஒன்னாக யாராவது ஒருத்தவங்க வந்து எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன நான் செஞ்சிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அங்கே இருக்கும்போது வந்து ஹப்பி வந்து பக்கத்துலேயே வந்து நிற்பாங்க, ஏதாவது ஹெல்ப் வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க. அண்ட் வந்துட்டு என்ன செய்கிறேன் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து இங்கே மிஸ் பண்ணுறேன். ஆனால் அந்த இடத்த வந்துட்டு அவங்க அந்த மாதிரி நம்மளை கேட்க ஆளே இல்லாமல் இருந்துருவோமோ அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் பசங்கள்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்லாம் கேட்குறது வந்து சந்தோஷமாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை பிள்ளைங்க வந்துட்டு அவங்க விளையாட்டு அவங்களோட ஸ்டடீஸ் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் அதில் வந்துட்டு சகீம் குட்டியெல்லாம் வந்து என்னம்மா செஞ்சிகிட்ருக்கீங்க அப்படின்லாம் வந்து எட்டி பார்த்துட்டு போவான். அது அப்படியே வந்து அவங்க அத்தா மாதிரி அந்த பிஹேவியர் எல்லாமே சகீம்காக இருக்கட்டும் சகீலுக்கு எல்லாமே அல்ஹம்துலில்லா அப்படின்ட்டு அல்லாஹ்க்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுற நேரத்தில் நிறைய உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் வந்து பிள்ளைங்களோட சப்போர்ட், என்னோடய பேரண்ட்ஸோட சப்போர்ட் எல்லாமே தான் வந்துட்டு என்னை ஓகேவாக ஃபீல் பண்ண வச்சது. அது மெயின் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லலாம். நான் அக்கா கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லோரும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து கமெண்ட் பண்ணிங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் எவ்வளோ thank பண்ணாலும் பத்தவே பத்தாது. நான் இறைவனுக்கு என்னோடய முழு நேரமும் நான் நன்றி சொல்லி ஆகணும். இவ்வளோ என்னை வந்து ஸ்ட்ராங்காக வந்து போல்டாக திரும்பியும் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண வச்சதுக்கு அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இனியும் வந்துட்டு இதே போல்டாக நான் வந்து இந்த ஃபோர் இயர்ஸ் ஜேர்னியை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் கண்டிப்பாக துவா பண்ணுங்கள். ஸோ இந்த சைடு வந்துட்டு டீ எல்லாமே ரெடி ஆகிட்டே சூப்பராக பஜ்ஜி எல்லாமே ரெடி ஆகிட்டு, பஜ்ஜி வந்து கடல மாவில் நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி செஞ்சாலும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் இதுவுமே அப்படி தான் இருந்துச்சு. செஞ்சிட்டே இருக்கும்போது அந்த மணத்துக்கு வந்து ஆள் வந்தாச்சு நம்ம செல்லக்குட்டி. அதோட வந்துட்டு அத்தை அம்மாவும் வந்திருந்தாங்க ஈவினிங் மாதிரி. அவங்க வந்து என் கூட ஸ்டே பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தங்க சொன்னால் தங்குவாங்க, பட் இங்கேயே இருக்க மாட்டாங்க. அவங்க வீடு பக்கத்துலேயே இருக்குது, அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. என்ன தான் நம்ம வந்து மகளாக இருந்தாலும் இது மகள் வீடு அப்படிங்கிறத விட அவங்கள பொறுத்த வரைக்கும் அது மருமகன் வீடாக தோணுமோ என்னவோ தெரியாது. ரொம்ப கம்பேர் பண்ணாக்கா இருப்பாங்க, சரி இருக்கிறேன் அப்படின்ட்டு. அண்ட் வந்துட்டு பிள்ளைங்களுக்காக இந்த சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்துட்டு தங்குங்க அப்படின்னா தங்குவாங்க. மற்றபடி வந்துட்டு அது பக்கத்துலேயே இருக்கிறதுனால என் வீடு தான்ப்பா எனக்கு அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி அவங்களும் சொல்லிவிட்டு ஆள் வந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க. அப்போ தான் நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு தூரத்தில் யாராவது இருந்திருந்தால் கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி வந்திருப்பாங்க போல், பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஆள் தங்கவே மாட்டேங்கிறீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் கோவமாக வரும். ஸோ என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஒரு எங்கே இருந்தால் நம்ம வந்து ஒரு சேஃப் ஜோனில் இருப்போமோ அதை தான் வந்துட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். பட் வந்துட்டு அதுவே வந்து இவங்க இப்போ தங்காததுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இன்னுமே தூரத்தில் இருந்திருந்தேன்னா நீங்கள் என்னை தேடி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு போவீங்கல்ல.
அப்படின்லாம் கூட சில நேரம் சொல்லி வம்பு வளர்த்துட்டு இருப்பேன் செல்லமாக. இந்த மாதிரி ஃபீலிங் உங்களில் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இப்படியே போயிட்டுருக்கு. காலையிலேருந்தே கூப்பிட்டுட்டேன் அப்படின்னாக்கா வந்துடுவாங்க, என் கூட தான் இருப்பாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இப்படியே வந்துட்டு ஹாப்பியாக கொண்டு போகட்டும் எல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பிள்ளை வந்து முடி வெட்டியே ஆகணுமா, ஸ்கூலில் வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, சரி அந்த நேரம் அதுக்கப்புறம் இருட்டுறதுக்கு முன்னாடி அவனை அழைச்சிக்கிட்டு அப்படியே வெளில வந்தாச்சு. வெளில வந்துட்டு இங்கே நேச்சுரலில் வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ மால்லேயே கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு. பசங்களுக்கு எப்போ லீவ் கிடைக்கிதோ அப்போ தான் வந்துட்டு எனக்கு வெளியில் போகவே பிடிக்கும். ஏன்னா அப்போ சகீம் குட்டி இருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு நல்லா கம்பெனி கொடுப்பாங்க. வெளில வந்தாலும் பேசிகிட்டே ஷாப்பிங் பண்ணுறதுக்கு போரிங் இல்லாமல் இருக்கும். எனக்கு வந்துட்டு பெரிய பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னாக்கா சகீம் குட்டி இல்லை ஷகீல் குட்டி யாரையாவது கூட்டிக்கிட்டு வெளில வர்றது தான். அவங்களுக்கும் ஏதாவது ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அதை மாதிரி வாங்கணும் அப்படின்னாக்கா யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்குவேன். ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து இவனுக்கு ஹேர் கட் பண்ணுற மாதிரி இருந்தனால இந்த டைம் வந்து இவரோட வெளில வந்தாச்சு. அடுத்த டைம் வந்துட்டு சகில் குட்டி இந்த மாதிரி ஒருத்தவங்களை விட்டுட்டு ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வருவேன். ரெண்டு பேரையுமே வந்து ஒரே டைமில் கூட்டிகிட்டு வந்து பார்த்தேன். பார்த்தா என்ன நடக்குது அப்படின்னாக்கா, இவன் ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்ல, இவன் இவன் அவனை ஏதாவது சொல்ல அவன் இவனை ஏதாவது சொல்லுங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குமே ஃபைட் வந்துடுது. அதனால நீ வந்து அம்மாட்ட ஏறி நான் வந்து அவனை கூட்டிகிட்டு போகிறேன், நீ வந்து வீட்டில் ஏறி நான் வந்து அவன் இவனை கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு இப்படி மாற்றி மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறது. அடிச்சுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறானோ அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேருமே பாசம் வைக்கும் போதும் ஒரே எக்ஸ்ட்ரீம் லெவல் பாசம் வைப்பானுவோ. அப்போ நம்மளால் இடைக்கல பூரவே முடியாது அந்த லெவலுக்கு. அடிச்சுக்கிட்டாலும் ரெண்டு பேருமே வந்து செம்மையாக அடிச்சுக்குவானோ, திட்டிக்கிட்டாலும் திட்டிக்குவானோ, அந்த மாதிரி ரெண்டும். போயிட்டு வரும்போது சின்ன குட்டி என்ன சொல்லிருந்துச்சி அப்படின்னாக்கா, எனக்கு வந்து ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு இருந்துச்சு. நான் வந்து மெட்ரோ மால் போயிருந்தேன். இருந்தாலும் அவன் கேட்டானே அப்படின்ட்டு நூதனம் வரைக்கும் போனேன். மழை பெஞ்சிருந்ததுனால அது வந்து நூதனத்தில் வந்து செய்யலை, ஓப்பனில் இல்லை. வரும்போது பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வந்து உள்ளே வந்து பார்த்ததும் அவருக்கு வந்து ஸ்வீட் கார்ன் இல்லை அப்படின்னோடனே முகமே வாடி போச்சு. ஆனாலும் நான் வந்து ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே சவுதியில் இருக்கும்போது என்னென்ன ஜூஸ்லாம் இவங்க குடிப்பாங்களோ அதெல்லாம் மெட்ரோ மாலில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சரின்னு பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் கூட அவனுக்கு வந்து அந்த திருப்தியே கிடைக்கல. நான் கேட்டதை நீங்கள் வாங்கிட்டு வரலையே, நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்வீட் கார்ன் வரும் அப்படின்ட்டு, நீங்கள் ஏன் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே மன வருத்தம். சரி நாளைக்கு உன்னை கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன்டின்னு சொல்லி சமாதானம் பண்ணிவிட்டு உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு மேக்னெட் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாரும் வந்து அந்தந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒட்டுவாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு அதை பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சு. பட் அதில் வந்து ஒரு கண்ட்ரி வந்து சகீம் வாங்கினா, ஒன்று வந்துட்டு அங்கே இருக்கிறதுலையே அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் பெரிய சைஸில். அதனால வந்து ஒன்று வாங்கினோம். அது என்னென்ன ஓட்டுறாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். ஃப்ரான்ஸோ ஏதோ ஒன்று வாங்கினாங்க. இன்னொன்று வந்து ரோம் வந்து செலக்ட் பண்ணியிருந்தான். அப்போ ரோமை விட இது நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நான் இது எடுத்திருந்தேன். அப்போ தான் சகிம் சகில் குட்டி சொன்னான், எல்லாரும் போயிட்டு வந்து தாம்மா வாங்கிட்டு வந்து ஒட்டுவாங்க, நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு முன்னாடியே வாங்கி ஒட்டுறீங்களே அப்படின்னு சொல்லியிருந்தான். இது வந்து ஒன்று வந்து நைன்ட்டியோ இல்லை நைன்ட்டி ஃபைவோ என்னமோ தெரியல, சம்திங் இருந்துச்சு. சரி ஓகே ரெண்டு வாங்கிட்டு வந்து ஒட்டியாச்சு. எப்படி இருக்குது இதுன்னு சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜு மேக்னெட் வந்து இப்போ தான் நாங்கள் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று வந்து சிங்கப்பூர்னு நினைக்கிறேன், சிங்கப்பூராக தான் இருக்கும். கொஞ்சம் பார்க்குறதுக்கு அதுதான் அந்த சிங்கம் லோகோலாம் வச்சு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால வந்துட்டு அதை சூஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கு பதில் தான் வந்து சகீம் வந்து ரோம் வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ நான் வந்துட்டு ரோம் வேண்டாம் இது எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இப்போ நம்ம ஒன்று வச்சுக்கலாம், ஒரு டீல் வச்சுக்கலாம். என்னென்ன ஒட்டுறோமோ அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு ஒட்டுவோம். அதுதான் சொல்லிவிட்டு நானும் சகில் குட்டியும் தம்ஸ்அப் பண்ணோம். நம்ம வந்துட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து ஒட்டுறது ஒரு ரகம், ஒட்டிட்டு போயிட்டு வர்றது இன்னொரு ரகமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குட்டியை சிரிக்க வைக்கங்காட்டி எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு ட்ரே எல்லாமே இல்லை என்கிட்ட, உடஞ்சி போயிடுச்சு. பழசெல்லாம் தூக்கி போட்டேன். அங்கேருந்தும் இன்னும் ட்ரே எதுவுமே வரல. அப்புறம் வந்து இந்த அஞ்சரை பாக்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து டூ ஃபிஃப்டியோ என்னமோ சம்திங் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சில்வர் வந்து அங்கே இருக்குது, அது வந்து வரட்டும், வந்ததுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணலாம். ஆனாலும் எனக்கு இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இது எடுத்தேன். அப்புறம் வந்துட்டு இந்த சாக்லேட் சிரப்பு அந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி புதினா அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் வந்து இன்றைக்கி shopping. Choco chips and cake பண்ணுறதுக்கான ஐட்டம் அண்ட் க்ரீம், அது மாதிரி கொஞ்சம் மைதா. மைதா வந்து கேக்குக்கு வந்து எந்த மைதா வந்து இங்கே நல்லா இருக்குது அப்படின்ட்டு யாராவது நல்லா கேக் பண்ணுவீங்க அப்படின்னா சொல்லுங்கள். நான் வந்து லாஸ்ட் டைம் நாகா யூஸ் பண்ணியிருந்தேன். அது கூட எனக்கு வந்து அந்த மைதாவோட ஸ்மெல் வந்து லைட்டாக வரா மாதிரி இருந்துச்சு. கேக்குக்கு வந்து எந்த மைதா வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் இங்கே தான் இருந்தேன், நீ என்ன வானத்துலேருந்தா குதிச்சு வந்த, இங்கே தானே இருந்த அப்படின்ட்டு கேட்பீங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் எது யூஸ் பண்ணேன் அப்படின்ட்டு மறந்து போச்சு. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் கேட்குறேன். அப்புறம் வந்துட்டு புதினாவெல்லாம் டக்குன்னு கையோட எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு பக்கம் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். புதினா, கருவேப்பிலை அண்ட் வந்து கொத்தமல்லி எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சமைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா. இதுக்கு மட்டும் ஒரு டிஷ்யூ போட்டுட்டு இந்த மாதிரி இந்த பாக்ஸில் வந்து வச்சுருவேன். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்குள்ளே ஃபுல்லாக டிஷ்யூ போட்டுட்டு சுற்றிலும் போட்டுட்டு அந்த ஸ்டெம்பு வந்து கீழே இருக்க மாதிரி நம்ம அந்த பிச்சு எடுப்போம் இல்லையா, அது வந்து கீழே இருக்க மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது வந்து அழுகி போகாமல் பழுத்து போகாமல் நல்லா இருக்குது. ரொம்ப நாளைக்கு ஒரு இது கூட உதிர்ந்து போகலை, அப்படி இருந்துச்சு. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் கையோட அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி டின்னர் செய்கிற வேலையும் இல்லை இல்லையா, பரோட்டா தான். அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு இதோட தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி விலாக் வந்து இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸ் வந்து நம்ம சேனலில் வரும், நல்லா லாங் வீடியோவாக வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அண்ணாவை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு சொன்னவங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோவில் அண்ணாவும் வருவாங்க. So keep supporting me. Thanks for வாட்சிங். பாய்.